மாதவர் காதல் வைத்து என்னை வெய்யவாம் செந்திப்பட்ட இட்டிகை போல் விழுமியோன் முன்பு பின்பு என்கோ. என்னன்னா மண், அந்த மண்ணை போட்டு நல்லா பக்குவமாக பிசைஞ்சு காளவாயில், இப்போ சேம்பரும்பாங்க, அதை அழகாக அடுக்கி நெருப்பு வச்சா செங்கல்லாம் மாறும். வாழவல்லான்னு ஒரு ஊர் தாமிரபரணி கரையில். அந்த ஊருக்கும் திருச்செந்தூருக்கும் எவ்வளோ தூரம். அந்த திருச்செந்தூரில் இருக்கிற ராஜகோபுரத்துக்கு உள்ள செங்கற்களெல்லாம் இங்கே இருந்து போச்சான். எப்படின்னா ஆட்கள் வரிசையாக இருப்பாங்களாம், கையில் மாற்றியே திருச்செந்தூர் கோபுரத்துக்கு அவ்வளோ கற்கள் போச்சுன்னு செவி வழி செய்தி. அந்த செங்கல்ல சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வரலாறுல பார்த்தோம்னா செங்கல்ல தலைக்கு அணையாக வைத்து படுத்தார் பொன்னாச்சு. எங்கே? திருப்புகலூரில். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் இல்லையா? இன்றைக்கும் கிராமப்புறத்தில் கிராம தேவதைகள், குலதெய்வம் இதெல்லாம் வழிபாடு செய்கிறதுக்கு செங்கல் நட்டு பூஜை பண்ணுவாங்க, கன்னி இதெல்லாம் இல்லையா? பச்சைக்கல் யாகசாலையில் வேதிகை, குண்டம் இதெல்லாம் அமைப்பதற்கு பயன்படும். ஆனால் மழை பெஞ்சால் கரைஞ்சிரும். ஆனால் அதே நெருப்பில் காளவாயில் வைத்த கல் கரையுமா? அந்த செங்கல்லுக்கு அருமையான பேர் திருவிசைப்பால இட்டிகை. என்ன பேர்? இட்டிகை. அது சாதாரண பச்சைக்கல்லாம் நீ உலகில் எல்லார போல நீ ஒரு சாமானியனா, எல்லாரும் பிறந்தாங்க, எல்லாரும் வாழ்ந்தாங்க, எல்லாரும் செத்தாங்க அப்படிங்கிற மாதிரி இயல்பான வாழ்க்கையே நீ வாழ்ந்து அழிந்தால் அது பச்சைக்கல் மழையில் கரைஞ்சி போனது போல. ஆனால் அதே கல் நெருப்பில் சுட்டு எடுத்தால், இன்றைக்கும் அகழ்வாராய்ச்சியில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய செங்கல் எந்த காலவாயில் எந்த சேம்பரில் வச்சு எத்தனை விறகு வச்சா நிலக்கரி போட்டானா தெரியலையே. ஒரு செங்கல் இந்த டேபிள் அகலத்துக்கு இருக்குது, இவ்வளோ கனம் இருக்குது, இல்லை பாதியும் இருக்குது. உட்கோட்டைன்னு ஒரு இடம் கங்கை கொண்ட சோழபுரம் பக்கத்தில், நான் அங்கே பார்த்துருக்கிறேன், பல யாத்திரை செல்கிற பகுதிகளில் பார்த்துருக்கிறேன். இந்த மாதிரி செங்கல்ல எப்படி உருவாக்கியிருப்பாங்க, எத்தனை ஆயிரம் வருஷம் ஆனாலும் அந்த கல் அப்படியே இருக்குது.
அதனால் செந்திப்பட்ட இட்டிகை எப்படி இருக்கிறதோ அதுபோல் உன்னை இறை வழிபாட்டிலே ஞான நெறியிலே உன்னை புடம் போட்டு எடுக்கணும். பாம்பன் சுவாமி சொல்லுவார், ஞானிகளுடைய உடம்புங்கிறது ஞானத்தால் வெந்து நீராய உடம்பும்பார். ஞானத்தால், ஞானம்ங்கிற ஞான தீயாலேயே புடம் போடுறது இந்த உடம்பை. அப்படி செந்திப்பட்ட இட்டிகை. இது எவ்வளோ அழகாக இருக்குது. திருவிசைப்பால் இப்படி ஒரு கருத்து இருக்குது. அந்த பாட்டை தான் உங்களுக்கு சொல்கிறேன். வையாவாம் பெற்றம் பெற்றம் ஏருடையார் மாதவர் காதல் வைத்து என்னை வெய்யவாம் செந்திப்பட்ட இட்டிகை போல் விழுமியோன். அப்படி என்னை செந்திப்பட்ட இட்டிகை போல என்னை உருவாக்கியவன் யாருன்னா சிவபெருமான். அவன் இன்னைக்கு என்கிட்ட வந்தானா, இல்லை நேற்று வந்தானா, இவன் என்றைக்கு வந்தான், எப்போ வந்தான், யாருக்கு தெரியும்? அதனால் கருவினால் அன்றியே கருவேலாமாயவன் உருவினால் அன்றியே உருவு செய்தானிடம். கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு இல்லையா, உருத்தெரியா காலத்தே என் உள்புகுந்து உளம் மன்னி. அதனால் அப்படி இவன் முன்பு பின்பு என்கோ. அதனால் என்றைக்கு அவனோ என்று நீ அன்று நான் உன்னடிமை அல்லவோ. தாயுமான சுவாமியினுடைய வாக்கு தான் இதற்கு பதில். அப்படி நொய்யவாறு என்ன வந்து உள் விற்றிருந்த நூறு நூறாயிர கோடி மையவாம் கண்டத்து அண்டவானவர்கோன். அவருடைய கண்டம் எப்படி இருக்கிறது? My my அவாம் கண்டத்து அண்டவானவர் கோன். தேவர்களுக்கெல்லாம் நூறு நூறாயிர கோடி எண்ணிக்கை இல்லாத தேவர்கள். அதனால் அவர்களெல்லாம் வந்து வழிபாடு செய்கிற இடம் எது? மறுவிடம் திருவிடை மருதே. எந்த ஊர்? திருவிடைமருதூர். 3 அர்ஜுனம், மல்லிகார்ஜுனம் அப்படின்னா ஸ்ரீசைலம், திருப்பருப்பதம், மத்தியார்ஜுனம்ங்கிறது நம்ம திருவிடைமருதூர், திருப்புடார்ஜுனம்ங்கிறது திருப்புடை மருதூர், திருநெல்வேலி சீமை, அங்கே தாமிரபரணிக்கரையில் இருக்கக்கூடிய நாறும்பூநாதர், ரொம்ப அற்புதமான கோயில் தாமிரபரணி. அங்கே உத்தரவாகினியாக வலம் வருகிற இடம். அதனால் இது நம்ம இடைமருது. அங்கே பாடிய பாட்டு.